அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. நம்ம சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா இடியப்ப பிரியாணி. இடியப்ப பிரியாணி ரொம்ப சூப்பராக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும், எம்மியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு அம்புட்டு ருசியாக இருக்கும். இது கீழக்கரை ராம்நாட்டு பக்கம்லாம் ரொம்ப சூப்பராக செய்வாங்க. இது வந்து எப்படின்னு கேட்டால் மாப்பிள்ளை விருந்துகளுக்கு தான் செய்வாங்க, இல்லை விருந்தில் செய்வாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், அவ்வளோ ரொம்ப ருசியாக இருக்கும், அல்டிமேட் சுவையில் இருக்கும் இடியப்ப பிரியாணி. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். எப்படி இருந்துச்சு கமெண்ட் பாக்ஸில் மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானே அமுக்குங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த இடியப்ப வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் இடியப்பம் பிரியாணி எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி செய்யணும் வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், இடியப்பம் எடுத்து வச்சுருக்கேன், ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் வெங்காயம், தக்காளி, ஒரு பச்சை மிளகா, மல்லித்தழை, புதினாத்தழை, லெமன் சாறு, இது தயிர் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது சிக்கன் வந்து 1/4 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க பார்க்கலாம். இப்போ ஒரு அடுப்பில் ஒரு சட்டி வச்சுருக்கேன்.
எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ நெய் சேர்த்து
அதில் நான் வந்து எண்ணெய், இப்போ பாருங்கள், எண்ணெய் நெய்யும் நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்குது. அதில் ஒரு 2-3 ரம்ப இலை சேர்த்துக்கிறேன், ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, இது எல்லாமே சேர்த்துக்கிறேன். ஸ்பைசஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்குங்க, நான் ரொம்ப சேர்க்கலை. இதில் 5-6 முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே நல்லா பொரியட்டும். இப்போ இதெல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம்.
நேத்து என்ன பண்ண?
இப்போ இதெல்லாம் வெங்காயத்தை நல்லா வதக்கிடுவோம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கணும். இந்த இடியப்ப பிரியாணி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். இது மட்டன்லேயும் செய்யலாம், சிக்கன்லேயும் செய்யலாம், ப்ரானில் செய்யலாம், ஃபிஷ்ஷில் செய்யலாம், எல்லாமே செய்யலாம். இப்போ வந்து நான் சிக்கனில் தான் செய்கிறேன். நான் கொஞ்சமாக தான் செய்கிறேன். 1/4 கிலோ சிக்கன் எடுத்து நான் செய்கிறேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ இதில் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் மல்லித்தழையை சேர்த்துக்கலாம், புதினா தழையை சேர்த்துக்கலாம்.
இப்போ தனியாத்தழை, தேங்காய் தழை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். எண்ணெயில் நல்ல எண்ணெய் நல்லா வதங்கணும். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே ராம்நாடு கீழக்கரை இதை பக்கம் வந்து இது வந்து மாப்பிள்ளைகளுக்கு விரும்பி சமைப்பாங்க. அதே மாதிரி விருந்திகளுக்கு கேட்பாங்க. இந்த இடியப்ப பிரியாணி ரொம்ப நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ இதில் தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்துட்டு இப்போ நல்லா வதங்கிட்டு நான் கொஞ்சமாக தான் செய்வேன், அதனால தான் கொஞ்சமாக சேர்த்துருக்கு வெங்காயம் தக்காளி எல்லாமே. இப்போ நீங்கள் நிறையா செய்யணும்னா அதுக்கு தக்கன குவாலிட்டியை கூட சேர்த்துக்கோங்க, சரியாக வந்துடும். இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கிறேன். ஒரு ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது வாசனை போகிற வரையும் நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கிக்கிட்டு இப்போ இதில் நம்ம சிக்கனை சேர்த்துக்குவோம். இந்த சிக்கனையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறோம். இடியப்பத்தில் ஏற்கனவே உப்பு இருக்கும், அதனால் இந்த சிக்கனுக்கு இந்த கிரேவிக்கு மட்டும் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது தேவையான அளவு கல் உப்பு சேர்த்தாச்சு. பத்தலைன்னா சேர்த்துக்கலாம், ஏன்னா குவாலிட்டி கம்மியாக இருக்கிறனால பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பிரியாணி மசாலா ஒரு 1/2 ஸ்பூன், மிளகாத்தூள் 1/2 ஸ்பூன், கரம் மசாலா தூள் வீட்டிலே அரைச்ச பிரியாணி மசாலா, பட்டை கிராம்பு ஏலக்காய் அரைச்ச மசாலா இது ஒரு 1/4 ஸ்பூன். இது எல்லாமே இதில் சேர்த்துக்கலாம், சிக்கனில் சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்து இப்போ நல்லா வதக்கிக்கலாம். ஏன்னா இடியப்ப பிரியாணிக்கு மசாலா குவாலிட்டி கம்மியாக தான் சேர்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ரொம்ப போயிட்டால் ரொம்ப நல்லா இருக்காது. இப்போ இந்த மசாலா இப்போ இதில் ஒரு 50 கிராம் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்தாச்சு. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி வச்சுக்கலாம். இந்த மசாலா தயிர் எல்லாம் சிக்கனோடு சேர்ந்து நல்லா வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் ஃப்ளேவர். இப்போ நல்லா வதங்கட்டும். சிக்கன் வேக ஊற்றி உப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இது நல்லா வதங்கணும், நல்லா வதங்கணும். இப்போ வதங்கட்டும். இப்போ சிக்கன் வந்துக்கிட்டு இதில் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் லெமன், ஏன்னா சாப்பாடு இல்லை இடியப்பம் தான், அதனால ரொம்ப செல்லாது. அதனால் அதை மட்டும் சேர்த்து நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் இந்த சிக்கன் ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். அதுக்காக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கன் நல்லா தண்ணியெல்லாம் வற்றி வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்தாச்சு. இந்த சிக்கன் வந்து வேகிறதுக்காக ஒரு 5 நிமிஷம் வேகணும். சிக்கன் எல்லாமே ஈஸியாக வெந்துடும், ரொம்ப நேரம் ஆகாது. மட்டன்னா உங்களுக்கு குக்கரில் போட்டுக்கலாம். சட்டியில் வேக வச்சு செஞ்சோம்னா எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டு கூடும், டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்து இப்போ பாருங்கள், இடியப்பம் இருக்குது. இப்போ இதில் நான் பால் எடுத்து வச்சு, தேங்காய் பால் எடுக்கலை, நான் பசும்பாலில் தான் வைக்க போகிறேன். நீங்கள் தேங்காய் பால் செஞ்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இடியப்ப பிரியாணி ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க பார்க்கலாம். இது வந்து உடனே செய்கிற இடியப்பத்தை காட்டிலும் உங்களுக்கு முதல் நாள் செஞ்ச இடியப்பம், இல்லாட்டினா அப்போதைக்கு செஞ்ச இடியப்பம், காலைல செஞ்ச இடியப்பம் நைட்டுக்கு அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பொழு பொழுன்னு இடியப்பம். இப்போ பாலில் ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ இதை உதறி இது பண்ணி வச்சுக்கலாம். நல்லா உதுத்து விட்டு வச்சுக்கலாம். எல்லாத்தையுமே நம்ம பாலில் ஊற டிப் பண்ணி நம்ம எல்லாத்தையுமே அதில் உதுத்து விட்டு வச்சுக்கலாம். இப்போ இதையும் உதுத்து விட்டுக்கலாம். எல்லா இடியப்பத்தையுமே உதுத்து விட்டு வச்சுக்கிடுவோம். இதே மாதிரி எல்லா இடியப்பத்தையும் செஞ்சுட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சிக்கன் நல்லா கிரேவி எல்லாமே வற்றி வந்துருச்சு. சிக்கனும் நல்லா வெந்துருச்சு. இப்போ உப்பு எல்லாம் காரம் எல்லாமே உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இதில் இடியப்பத்தை சேர்த்துக்கிடலாம். இடியப்பம் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், அதில் வந்து நம்ம இடியப்பத்தை சேர்த்துக்கலாம். நம்ம பாலில் டிப் பண்ணி வச்சுருக்க இந்த இடியப்பத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இடியப்பம் உடையாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தம்மில் இருக்கட்டும், பார்க்கலாம். இப்போ மூடி போட்டு முடிக்குவோம். 2 நிமிஷம் இருக்கட்டும், பார்க்கலாம். இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ இதில் கொஞ்சமாக மல்லித்தழை தூவிக்கலாம். நல்லா டேஸ்ட்டும் இருக்கும், பார்க்குறது கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்போ பிரட்டி விட்டுக்கலாம் பாருங்கள்.
எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குது. கிண்டி விட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இடியப்ப பிரியாணி சூப்பராக ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், இது ரொம்ப நல்லாயிருக்கும். காலையில் டிஃபனாக சாப்பிட்லாம், நைட்டு டின்னருக்கும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும், சுவையாக சூப்பராக இருக்கும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனுக்கும் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.